ஜோதிட தகவலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பற்றி பேசி வரக்கூடிய நான் இன்று உங்களிடம் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பற்றி கூற உள்ளேன். கேட்டை 18வது நட்சத்திரம். குறிப்பாக கேட்ட நட்சத்திரம் என்பது புதனின் நட்சத்திரமாகும். கேட்டை என்பது விருச்சிக ராசியாகும். புதனின் நட்சத்திரம் செவ்வாயின் ராசியில் பிறந்தவர்கள் வருங்காலத்தை முன்கூட்டியே அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றால் போல் செயல்படக்கூடிய திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். தான தர்மம் தாராளமாக செய்வார்கள். நண்பர்களுக்கு உதவி செய்வார்கள். சொந்த முயற்சியால் முன்னேறக்கூடிய திறமை கொண்டவர்கள். வெகுளித்தனமாக பேசுவார்கள். வெகுளித்தனமாக இருந்தாலும் விவேகத்தோடு செயல்பட்டு வெற்றி அடைவார்கள். அவர்களுக்கு மற்றவர்கள் செய்த உதவியை மறக்க மாட்டார்கள். நன்றி மறவாது சரியான நேரத்தில் உதவி செய்வார்கள். அறிவு திறன் சிறப்பா இருக்கும். பேச்சு திறமன் சிறப்பா இருக்கும். காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்து சாதிக்கக்கூடிய ஒரு திறமை கொண்டவர்கள். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவார்கள். நிறைய விஷயத்தை அறிந்து கொள்வார்கள். அதிகமா புத்தகத்தை படிப்பார்கள். நொறுக்கு தீனி தின்பதில் ஆர்வம் அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அடுத்து குறிப்பாக பார்க்கின்ற பொழுது சிறந்த அறிவாளியாக இருந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய நபராக இருப்பார்கள். இவர்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சிறப்பான நிலை இருக்கும். அடுத்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை மிக மிக சிறப்பாக இருக்கும். எல்லோரையும் இனிய முகத்துடன் வரவேற்று அனுசரித்து செல்லக்கூடிய நபராக இருப்பார்கள். மனைவி பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி தருவார்கள். அடுத்து குறிப்பாக பொதுவாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பெரியோர்களையும் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு பண்பும் இருக்கும். கொண்டு பொதுவாக பாரம்பரியத்தை கடைபிடிப்பார்கள். பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் நல்ல சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு குடும்பத்திலேயே பார்த்தீங்கன்னா எல்லோரையும் அனுசரித்து செல்லக்கூடிய அமைப்புகள், எல்லோருடைய ஒற்றுமையும் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும். இவர்களுடைய தொழிலை பற்றி பார்க்கின்ற பொழுது பேச்சால் சம்பாதிப்பது, கதை, ஆசிரியர் பணி, பத்திரிகை துறை, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கட்டட சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புகைப்படம் எடுப்பது, கம்ப்யூட்டர் துறை, ஏஜென்சி கமிஷன், அரசு வேலைகள், கடல் கடந்து செல்வது போன்ற விஷயங்கள் மூலமாக அனுகூலங்கள் அடையக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள். அதிகமாக சம்பாதிக்கணும் என்ற எண்ணம் கொண்டவர்களாகவும் அதிகம் ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள்.
கேட்டையில பிறந்தவங்களுடைய மனசுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன மாதிரி நோய்கள் உண்டாகும்னு பார்த்தீங்கன்னா, விலா எலும்புல பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பொதுவாக கேட்டையில பிறந்தவங்களுடைய தசாபுத்தியை பற்றி பார்க்கின்ற பொழுது, கேட்டை என்பது புதனுடைய நட்சத்திரம் ஆகுங்க. முதல் திசையாக புதன் திசை நடக்கும். ஃபர்ஸ்ட் திசையா புதன் திசை நடக்கும். கேட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதத்துலலாம் பிறந்துட்டா புதன் திசையே ஒரு சிலருக்கெல்லாம் 15 வருஷம் 16 வருஷம்லாம் கூட நடக்கும். அதுவே 4ஆம் பாதத்துல பிறந்துட்டா வெறும் 2 வருஷம் 3 வருஷம் 1 வருஷம் நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் புதன் திசை முதல் திசையா இருக்கிறதுனால பிறக்கும் போதே தாய் தந்தையருக்கு நல்ல ஒரு அனுகூலங்களும் ஜாதகரும் நல்ல ஒரு அறிவாளியாகவும் விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் உண்டு. கேட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்தெல்லாம் பிறந்து ஃபர்ஸ்ட் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் வரைக்கும் புதன் திசை நடந்தா அடிப்படை படிப்பு, பேசிக் படிப்புன்னு சொல்றதுல அந்த படிப்புலாம் நல்லபடியா இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கூட கொடுக்கும். இவங்களுக்கு ரெண்டாவது திசையாக கேது திசை வரும். ஒரு சிலருக்கு கேட்ட 1ஆம் பாதத்துல பிறந்தா 16 வயசு 16.5 வயசுல கூட கேது திசை ஆரம்பிக்கும். அதாவது புதன் திசை முடிஞ்ச பிறகு. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து புதன் இருப்பு வந்து 2 வருஷம் 3 வருஷம் இருந்து போயிட்டா வச்சிங்களேன், உடனே கேது திசை வந்துடும். பொதுவாக கேது திசை வந்து ஒரு மந்தமான திசை. ரெண்டாவது திசையா வரக்கூடிய கேது திசை வந்து கொஞ்சம் மந்தமான திசை. இந்த ரெண்டாவது திசையா வரக்கூடிய கேது திசையில வந்து ஒரு படிப்பு கொஞ்சம் மந்தமா இருக்கிறது, டல்லா இருக்கிறது. அடுத்து குறிப்பா பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுக்கறது, அம்மா அப்பாவுக்கு சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கறதுலாம் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலும் நல்லா சிறப்பாக இருக்கிறது, நல்ல ஓஹோன்னு இருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள்லாம் கூட கொடுக்கும். சுக்கிர திசை 20 வருஷம் நடக்குங்க. திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை போன்ற விஷயங்கள் எல்லாமே பொதுவாக பார்த்தீங்கன்னா, அதாவது வாழ வேண்டிய வயசுல அந்த 20லேருந்து 40 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய காலங்களில் சுக்கிர திசை நடக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கூட கொடுக்கும். சுக்கிரன் வந்து ஒரு பெரிய யோகத்தை கொடுக்காட்டாலும் குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்லா சிறப்பான பலனை கொடுக்கும். என்ன ஒரு கருத்துன்னா, புதனுடைய நட்சத்திர பிறந்தவங்களுக்கு கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மூன்றாவது திசையாக சுக்கிர திசை வர்றதுனால ஒரு பெரிய டெவலப்மெண்ட் கொடுக்காம ஒரு ஸ்லோ ப்ரோக்ரஸை கொடுக்கும். நான்காவதா இவங்களுக்கு சூரிய திசை வரும். சூரியன் நல்ல ஒரு பிரமாதமான நிலையை கொடுக்கும். பதவி யோகம், அந்தஸ்து யோகங்கள், செல்வம் செல்வாக்கெல்லாம் வந்து சூரிய திசையில் அடையிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அதற்கு அடுத்து இவங்களுக்கு வந்து சந்திர திசை வரும். சந்திர திசை கொஞ்சம் லேட்டாக வரும். சந்திரன் நீச்சமா இருக்கிறதுனால சந்திர திசை கொஞ்சம் நெருக்கடிகளை தருவதற்கான வாய்ப்புகள் கொடுக்கும். பொதுவாக வந்து ஜாதக ரீதியாக வந்து சந்திரனுக்கு நீச்சபங்க ராஜம் இருந்துட்டா பெரிய கெடுதி கிடையாது. அடுத்து குறிப்பாக ஒருத்தருடைய ஜாதகத்துல சில கிரகங்களுடைய தசாபுத்தி தான் ஒரு பொதுவான பலனா சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு 40-50 வயசுக்கு பிறகுலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளை அமைப்புகள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் வச்சு தான் சொல்லணும். ஒரு சில பொதுவான கருத்துக்கள் தற்போது உங்களிடம் சொல்லியிருக்கிறேன். கேட்டையை பற்றி சில தகவல்கள் சொல்லியிருக்கேன். மீண்டும் நாளை காலை ஒரு புது தகவலுடன் ராசி பலனுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.